என் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீரே என் நம்பிக்கை, அற்புதமான ஒரு வார்த்தை. நீங்கள் எப்பொழுது உங்கள் கைகளை அவருக்கு நேராக உயர்த்துகிறீர்களோ அப்போதே நீங்கள் ஒன்றை தெரிவிக்கிறீர்கள். அது என்னவென்றால், ஆண்டவரே, இனி என்னால் எதுவும் முடியாது, நீங்கள் தான் எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும். என் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, என்னால் சமாளிக்க முடியவில்லை, நான் எந்த மனிதனையும் நம்பவில்லை, நீங்கள் தான் என் நம்பிக்கை, எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும், உம்மையே நம்புகிறேன், நீ என்னுடைய பலன், நான் உம்மையே நம்புகிறேன் என்று நீங்கள் சொல்லும்போது நான் சொல்கிறேன், இதான் வேதம் நம்பிக்கை என்று கூறுகிறது. இப்படிப்பட்ட நம்பிக்கையுள்ள எந்த ஒரு நபரையும் அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவருடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆகவே உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை புயல் வீசலாம், சில போராட்டங்கள் இருக்கலாம், சில நெருக்கங்கள் இருக்கலாம். இதை கண்டு ஒருபோதும் நீ கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். மாறாக உங்கள் கைகளை அவருக்கு நேராக ஏறிடுங்கள். உங்கள் முகம் அவரையே நோக்கி பார்க்கட்டும். நிச்சயம் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் சிறப்பான காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆகவே நீங்கள் நல்லா இருப்பீர்கள். ஆகவே கைகளை அவருக்கு நேராக உயர்த்துங்கள். உங்கள் முகம் அவரை நோக்கி பார்க்கட்டும். நிச்சயம் வாழ்க்கையிலே தக்க பலன் உண்டாகும். அப்படியாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.